அனைவருக்கும் வணக்கம். அடிக்கடி வழக்குகளை சந்திக்கக்கூடியவர் யார்? லக்னத்திலிருந்து ஆறு அல்லது எட்டாம் இடத்தில் செவ்வாய், சனி, ராகு, கேது ஆகிய கிரக கிரகங்களில் ஒன்றிரண்டு கிரகங்கள் ஒருவரது ஜாதகத்தில் அமர்ந்திருந்தால் அவர்கள் வாழ்நாள் முழுவதும் கோர்ட்டே கதி என்று அலைவார்கள். மீண்டும் ஒரு முறை ஜோதிட விதியை சொல்கிறேன். லக்னத்திலிருந்து ஆறு அல்லது எட்டாம் இடத்தில் செவ்வாய், சனி, ராகு, கேது ஆகிய கிரகங்கள் ஒன்றிரண்டு கிரகங்கள் ஒருவரது ஜாதகத்தில் அமர்ந்திருந்தால் அவர்கள் வாழ்நாள் முழுவதும் கோர்ட்டே கதி என்று அலைவார்கள். இவைகளுக்கு சுபர் பார்வை இருப்பின் வழக்குகளில் வெற்றியும், சுபர் பார்வை அற்ற நிலை இருப்பின், பாவிகளின் பார்வை பெற்றிருப்பின், நியாயம் இவர்கள் பக்கம் இருந்தாலும் வழக்குகளில் தோல்விதான் கிடைக்கும். அல்லது ஏகப்பட்ட செலவுகளுக்கு பின் காலதாமதமாக வெற்றி என்ற தீர்ப்பு கிடைத்தாலும் அவ்வெற்றியை அனுபவிக்க முடியாத ஒரு நிலையும் ஏற்படும். நன்றி, வணக்கம்.